நிறைய இருப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது எப்படி ப்ரொமோட் பண்ணுறது என்ன ஸ்டைலில் யோசிக்கலாம் ப்ரமோஷன் சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு கொளுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்லாம் ப்ளான் பண்ணோம் இல்லை மீறினா பிளான் பண்ணிட்டுருந்தோம் எப்படி பேசலாம் உங்களை பற்றி என்ன சொல்லலாம் என்னை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி பயன் டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு அதுக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு எனக்கு எதுவும் எப்படி பண்ணுறதுன்னு முடியல இப்போ அவங்கள வச்சுட்டு கிசு கிசு க்ரியேட் பண்ணலாமா ஏதாவது எடுத்துக் கொடுங்க சார் என்ன சொன்னால் கிசு கிசு வரும் நிர்ணா ஆ நிறைய ட்ரை பண்ணோம் இது ஒர்க் அவுட் ஆகல ஏதாவது ஐடியா அடுத்த தொடர்ந்து நடிச்சிருந்தால் கிசுக்கு வந்துடுமா சார் சார் பத்திரிக்கைக்காரங்க யாராவது சார் ஓகேவா தொடர்ந்து ரெண்டு மூணு படங்கள் லேக் பண்ணால் கிசுக்கு சோதன மூணு படத்தில் வந்தா ஆ ஆ மனைவிருந்தா வந்துடும்மா தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் மொதல் முதல்ல ஒரு லவ் ஸ்டோரியில் நடிச்சிருக்கேன் ஸோ அந்த மாதிரி எல்லா படத்துலேயும் ஒரு இஷ்யூ வந்துடும் ஏதாவது உலகத்தை காப்பாற்றுற மாதிரி ஒரு கதை வந்துடும் விநாயக் வந்து வரும்போதே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு என்னென்னா என எனக்கு எப்படி இந்த ஸ்டோரி பண்ணிங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன் ரொம்ப நல்லாயிருக்கு ஒரு ஒருத்தன் லவ் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறான் லவ்னால் என்ன எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய சான்று ப்ளஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துகிறான் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாகவும் அது எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கிறான் நம்மளாம் எப்படி பொறுத்துக்குறோம் ஆனால் நம்ம எப்படி பொறுத்துக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாகவும் இந்த படம் நீங்கள் பார்க்கலாம் கண்டிப்பாக ஒரு பணவன் மனைவிக்கான லவ் லவ்வர்ஸ் எப்படி இருக்கணும் எப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்தில் நம்ம கற்றுக்கலாம் இந்த படம் வந்து ரம்ஜான் அன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகுது ஓகே எல்லாருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி பிடிக்கும் வயசானவங்களும் பார்க்கலாம் யூத்தும் பார்க்கலாம் யாரெல்லாம் லவ் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்களோ யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ லவ்வோட இன்னொரு பெர்செப்ஷன் நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தில் தேங்க்யூ ஸோ மச் சார் எஸ் சார்

அது இதில் வந்து ஆண் பெண்ணு பிரிக்கவே வேணாம் நமக்கு என்னெல்லாம் இருக்கோ அது அவங்களுக்கும் உரித்தானது நம்ம அப்படி பார்த்துட்டு இருக்கிறோம் குடிய ஆதரிக்கல ரைட்டுன்னு சொல்ல வரல ஆனால் நம்ம குடிச்சா அவங்களுக்கு குடிக்கலாம் நம்ம குடிக்கக்கூடாது தப்புன்னு அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் ஆம்பளைக்கும் பண்ணலாம் பொம்பளைக்கும் சேர்த்தே பண்ணலாம் இல்லை நீங்கள் அதில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களே அதை தான் கேட்கலாம் இல்லை சார் நான் பண்ணல சார் பாப்பா தான் ஏன் குடிச்சிங்க பதில் சொல்லுங்க

நிறைய குடிண்டு ரொம்ப நாளாவே இருக்குது சார் இண்டஸ்ட்ரி ஜீசஸ் குடிச்சாருன்னா நம்மளும் குடிக்கலாம் அப்படி கிடையாது சார் அது தெரியலையே என்ன அப்படி கிடையாது சோமபானம்னு ஒன்று நம்ம ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் டைமில் கூட இருந்துருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக நம்ம புராணங்களில் படிச்சு வச்சு சொல்கிறேன் குடிந்து ரொம்ப நாளாவே இருக்குது அது இப்போ பேர் மாறுது மேக்டொனால்ட்ஸ் என்ன கிங்ஃபிஷர்னு பேர் மாதிரி இருக்குது அப்போ வந்து சோமபானம்னு வெறுமே சிம்பிளாக அழைச்சிட்டு இருந்தாங்க ஸோ பத்து நீங்கள் குடிச்சது என்ன பிராண்டுன்னு கேட்குறாங்க அதே போல பத்திரிகையாளர்கள் வந்து கிசுகிசு கேட்டீங்க கிசு கிசுகிசு தான் இருக்காங்களா அப்படி கிடையாது சார் நீங்க நீங்க பத்திரிகையாளர் கேட்டீங்களா அதுக்காக கேக்குறோம் ஒருத்தருடைய வெளியே புகஞ்சாதான் அது வந்து தெரியும் வெளியில புகையத்துக்கு முன்னாடி யாருமே அதை தொடமாட்டாங்க டச் இருக்காது விஜயாந்தன் சார் சைட்ல இருந்து இதை புகையுது அப்படின்னா மட்டும்தான் அது கிளம்பும் போதும் அப்படி கிடையாது சார் இப்ப நான் வரைக்கும் எந்த புகைச்சலையுமே இல்லாம என்ன தூக்கி பெரிய உயரத்துல வச்சிருக்கீங்க நான் சின்ன வயசுல ஒரு டிவி ஆட் ஒண்ண பார்த்தேன் ரோட்ல வந்து ஒரு பேம்ப்ட் ஒருத்த சின்ன ப்ரோஷர் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஸ்கூல் பசங்க எல்லாமே ஒரு டீச்சர் வந்து இப்படி கொடுக்காதீங்க அது நீங்கள் கசக்கி கொடுங்க அப்போதான் விரிச்சு படிப்பாங்கன்ற மாதிரி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி பொதுமக்கள் நீங்க அப்படி பண்ணல பொதுமக்களுக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியா நார்மல் விஷயத்தை நீங்க சொல்றது காட்டிலும் அதில் ஏதாவது சின்ன குதர்க்கமா நீங்கள் ஒரு வார்த்தை எழுதுனீங்கன்னா அது டக்குன்னு ஈஸியாக ரீச் ஆகுதுன்றதுக்காக எங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு சம்டைமு சொல்லுறீங்க உங்களுக்கு தப்பா சொல்லலை நீ நல்லது தான் இப்போ இந்த வீடியோ வைரல் வீடியோ தான் கண்டிப்பா அதே போல நம்ம சாங்ல கூட ஒரு டைலாக் அந்த இது பாத்திருப்பீங்க பொண்ணுங்களை வந்து சாமியே வந்து இது பண்ணா அவங்களுக்கே சனி பிடிக்கும் கடவுளுக்கே அப்படின்ற மாதிரி பொண்ணுங்களோட சண்டை போட்டா கடவுளுக்கே சனி பிடிக்கும் நீங்க சொல்லிருப்பீங்க பொண்ணுங்களோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி ஆமா சார் பெண்களை வந்து அந்த இடத்துல வைக்கணும் தாய்மார்களை ஈஸியாக எடுத்துக்கூடாது சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் காலி அப்படின்னு பெண்களை உயர்த்தி

பல படங்களை வந்து நீங்கள் வந்து மூடி டைப்பா ஒரு மாதிரி லைஃபை வெறுத்தாம தான் நடிச்சிருக்கீங்க ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெத்தல சாங்ல வந்து கால தூக்கி அந்த ஒரு டான்ஸ் போட்டிருக்கீங்க எப்படி அந்த டான்ஸ் வந்து நீங்க ரிஹர்சல் பண்ணி பண்ணீங்களா இதுல வந்து எப்படி லவ் ஸ்டோரின்றீங்க எப்படிப்பட்ட ஸ்டோரி இது லவ் சார் மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் தான் கூறிய பண்ணாங்க ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் கொடுத்தாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா சார் சினிமான்றது டக்குன்னு ஒரே ஷாட்டில் அந்த ஃபோர் அண்ட் ஆஃப் மினிட்ஸ் பண்ணுறதில்லை சார் இந்த இந்த ஒரு ஸ்டெப்பை நான் பண்ணுறதுக்கு ஒரு பத்து ப்ராக்டிஸ் பண்ணி லெவன்த்து டெக் தான் ஓகேயாக இருக்கும் அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க தவிர்த்து ஐம் எ வெரி நார்மல் போர் டான்ஸர் ஒன்லி பட் நல்லா கோரியோகிராஃப் பண்ணிருக்காங்க அவங்க வச்ச ஆங்கிள் நான் தனியாக இருந்தால் வீக்காக தெரியக்கூடாதுன்றதுக்காக சுற்றி பத்து பேர் அதே ஸ்டெப் பண்ணுவாங்க ஸோ நான் பண்ணுற சின்ன ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மேக்னிஃபை ஆகி தெரியுது நல்லா கொரியோகிராஃபி பண்ணிருக்காங்க அவங்க கொரியோகிராஃபினால நல்லா ஆடின மாதிரி தெரியுது ஆக்சுவலாக விஜயநகர் சார் இப்போ வந்து இங்க இங்கே நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் ரோமியோ பார்த்துருக்கோம் சரிங்களா அப்புறம் வந்து ரோமியோ ஜூட் பார்த்திருக்கோம் எல்லாம் லவ் ஸ்டோரி இப்போ வந்து ரோமியோன்னு எடுத்திருக்கீங்க இந்த டைட்டில் வந்து அவங்க தெரியுமா இல்லை வந்து நீங்களே நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்களா அதுக்கப்புறம் வந்து அந்த கதையிலேருந்து மாறுபட்ட கதை ஏதாவது இருந்தால் தான் சார் மக்கள் வந்து இருப்பா உள்ளே வருவாங்க அது எப்படி சார் ஸ்கிரிப்டாக கொடுப்பீங்க ஆக்சுவலாக நம்ம தமிழ் சினிமாவில் டைட்டில் ஏதாவது ஓகே பண்ணுறதா இருந்தால் சார் நம்ம நினைச்ச டைட்டிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது அது முறையாக நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஃபிலிம் சேம்பரில் அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர்ட்டை நிவோசி வாங்கி தான் சார் பண்ண முடியும் அப்படி தான் நம்ம பண்ணோம் கண்டிப்பாக மிஸ்டர் ரோமியோ கதையிலேருந்து இது வேறுபட்டிருக்கும் இதில் வந்து ஹீரோ வந்து தியாலோ பண்ணுறான் பொண்ணை பொண்ணு வந்து வச்சு செய்கிறான் இந்த மாதிரி மிஸ்டர் ரோமியோவில் இருக்குமா சார் ஆக்சுவலாக வச்சு செய்கிறாங்களா பிரபுதேவா சார் வந்து ரெண்டு பொண்ணு ஆக்ஷன் அதில் ஓகே சரிங்களா அதில் வந்து இவங்க வந்து வச்சு செய்வாங்க அந்த புறத்துல ஆமா ஏன் இப்படி பண்றாங்க எல்லாம் நீங்க தான் சொல்லணும் இது என்ன மிஸ்டர் ரோமே டிஸ்கஷன் ஆவல போயிட்டு இருக்கு ஏன் மிர்னா ஒரு நிமிஷம் அவங்களுக்கே மைக் தரேன் ஏன் இப்படி பண்றீங்க எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல டைரக்டர் 1 இயர் வர்க் பண்ணியிருக்காரு இந்த ஸ்கிரிப்ட் எழுதني அவரே இல்ல நானுமே கேக்குறேன் एक्चुअली நானும் பல இத கேள்வி பண்றேன் இந்த பொண்ணுங்கன்னா நீ ரொம்ப கொஞ்சம் இது பண்ணாதான் சேரிங்க கொஞ்சம் கவனமா பாவம் சாஃப்ட்டா ஹேண்டில் பண்ணுங்க

இல்லை அவங்க என்ன கேட்குறாங்க ஹீரோ வளைஞ்சி வளைஞ்சி வராரு அன்பா பேசுறாரு நீங்கள் ரியாக்ஷன் கம்மியாக கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க ஏன் அப்படி ரியாக்ஷன் கம்மி பண்ணி கொடுக்க சொன்னாங்க டேரக்டர் மைக் கொடுங்க டைரக்டர் சார் அப்புறம் உங்களுக்கு ஒரு நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க தலைவாசல் விஜய் சார்லாம் வந்து ரொம்ப பெரிய ஆளு அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணுன்ட்டாங்க அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் சொன்னீங்க அவங்கலாம் சொல்கிற விஷயம் நிறைய வந்து மாத்திட்டேன்னைங்க கதையில வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா இல்ல அவங்களுடைய ஆக்டிங் வந்து அதை விட நல்லா இருந்தது மாட்டிக்கிட்டேன்னு சொல்லு சார் நானே எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ ஒரு சீன ஒரு இப்போ ஒரு சீனியர் ஆக்டர் கிட்ட போய் நம்ம ஒரு ஒரு சீனை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க அதுக்கு அந்த அந்த கேரக்டர் உள்வாங்கி அதை விட பெட்டரா வருவாங்க இப்ப நீங்க புதுசா வர கேரக்டர் கிட்ட நீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னா பண்ணுவாங்க பட் சீனியர் ஆக்டர்ஸ் கிட்ட இன்க்ளூடிங் தலைவாசல் சார் வி டிவி சார் பாபு சார் கிட்ட எல்லாம் ஒரு சீன் கொடுத்தா அந்த சீனில் அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் எந்த டைலாகில் சொன்னால் தேட்டரில் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸ்ன்னு அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது தான் அது எப்பவுமே ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு டேரக்டர் அவங்க சொல்கிறதே கிடையாது அது அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி பெட்டர் சீன் நான் அந்த சீனுக்கு வரேன்னா அந்த அந்த சீனில் ஒரு ஒரு எனர்ஜி இருக்கும் அதுக்கு தான் நம்ம விடிவி சார் பாபு சார் நம்ம கூப்பிட்றோம்ல அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அது கதையோட பிளென்ட் பண்ணுறது ஒரு டேரக்டர் கிட்டே இருக்குது சார் இது வேணும் இது வேணாம் இங்கே போதும் சார் இந்த ஒரு கவுண்டர் போதும் இந்த கவுண்டர் வேணாம் அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கையில் இருக்கு தான் பண்ண நேஸவர் தே ஆர் வெரி பிட்

என் மியூசிக்கு இப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும் லைவ் கான்சர்ட்லாம் இவ்வளோ வைப் பண்ணுவாங்கலாம் ரீசெண்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் இது பார்த்ததுக்கப்புறம் திருப்பி ஏதாவது வருஷத்துக்கு ஒரு ஒரு படத்துக்காக மியூசிக் பண்ணணும்னு நான் சீரியஸாக எடுத்துக்கிறேன் படத்தில் இல்லைனா கூட அட்லீஸ்ட் ஒன் ஆர் டூ சிங்கிள் சாங்ஸ் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணுறேன் அந்த ஓஜி வைப்புக்காக பண்ணுறேன் ஷூரா ஃப்யூ மியூசிக்கில் வந்து ஃப்யூச்சரில் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அதே மாதிரி வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க நீங்கள் எனக்கு யாரும் ரொமான்டிக் படம்லாம் கொடுக்கவே மாட்டேறாங்கப்பான்னு சொல்லிட்டு ஆமாம் ஆமாம் ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய ரொமான்ண்டிக் படங்களுக்கான விஷயங்கள் ஓபன் அப் ஆகும் நினைக்கிறீங்களா வினய் கண்டிப்பாக வரும் நினைக்கிறேன் ஆல் வருமா ஓகே எஸ் எஸ் எஸ்

மைக் மைக் கொடுங்க மக்களுக்கு கேட்காதமா ஒரு நிமிஷம் தவிது ஒரு நிமிஷம் ஃபர்ஸ்ட் வந்து பேசுங்க ஃபர்ஸ்ட் வந்து பேசுங்க மைக் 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 உங்க பேர் மட்டும் சொல்லிட்டு பேசுங்க இட்டேன் ஐயா என் பேர் மோகன்ராஜ் சரிங்களா நீங்க வந்து எல்லாத்துலயும் சொன்னீங்க உங்களால வந்து அந்த ஹீரோயினுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம ஆயடுன்னு நான் சொல்றேன் ஏன்னா உங்களுடைய உங்களோட கம்பெனில

அங்கே போனோன்னு வேறு மாதிரி மாறிடுவேன் பச்சை குழந்தையா மாறிடுவேன் அந்த இடத்துல